கடந்த 2015ஆம் ஆண்டு வெளியான த்ரிஷா இல்லா nayantara படம் மூலம் தமிழ் சினிமாவில் இயக்குநராக அறிமுகமானவர் ஆதிக் ரவிச்சந்திரன். அடுத்து சிம்பு நடிப்பில் அன்பானவன் அசராதவன் அடங்காதவன் படத்தை இயக்கினார். அந்த படம் தோல்வி படமாக அமைந்தது. பிரபுதேவாவை வைத்து அவர் இயக்கிய பகிரா படமும் கவனம் பெறவில்லை. இதையடுத்து அண்மையில் அவரது இயக்கத்தில் வெளியான மார்க் ஆண்டனி படம் ரூபாய் 100 கோடி வசூலை குவித்து வரவேற்பை பெற்றது. இந்நிலையில் நடிகர் பிரபுவின் மகளான ஐஸ்வர்யாவுக்கும் ஆதிக் ரவிச்சந்திரனுக்கும் 3 நாட்களுக்கு முன்பு சென்னையில் திருமணம் நடைபெற்றது. இதில் திரையுலகை சேர்ந்த பலரும் கலந்து கொண்டனர். நடிகர் விஷால், இயக்குனர் மணிரத்னம், சுஹாசினி, துல்கர் சல்மான், லெஜெண்ட் சரவணன், சுந்தர் சி, குஷ்பு உள்ளிட்ட ஏராளமானோர் வருகை தந்த இந்நிகழ்வில் நடிகர் ajith தனது குடும்பத்துடன் கலந்து கொண்டதாக கூறப்படுகிறது. இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரனும் ஐஸ்வர்யாவும் சில காலமாக நெருங்கிய நண்பர்களாக பழகி வந்தனர். அந்த நட்பு காதலாக மாறிய திருமணத்திற்கும் வழிவகுத்தது. இருவரும் திருமணம் செய்து கொள்ள இருப்பதாக சில நாட்களுக்கு முன்பு செய்திகள் வெளியாகின. பின்னர் இது சமூக வலைதளங்களில் விவாதமாக மாறியது. ஐஸ்வர்யாவின் இரண்டாவது திருமணம் விவாதத்திற்கு வழிவகுத்தது. இதற்கிடையில் இவர்களது திருமணம் குறித்து பயில்வான் ரங்கநாதன் கூறிய வார்த்தைகளும் கவனம் பெறுகிறது. அதில் ஐஸ்வர்யா முதலில் பிரபுவின் சகோதரி தேன்மொழியின் மகன் குணால் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். 2009ஆம் ஆண்டு திருமணம் நடந்தது. அது rajinikanth மற்றும் ajith கலந்து கொண்ட திருமணம். அவர்கள் பொதுவாக தங்கள் குடும்பத்திற்கு வெளியே திருமணம் செய்து கொள்வதில்லை. எந்த சொத்தும் வெளியே போகக்கூடாது, அதனால்தான். ஐஸ்வர்யாவுக்கு இது இரண்டாவது திருமணம். பிரபுவுக்கும் அவரது சகோதரி தேன்மொழிக்கும் இடையே சொத்து தகராறு இருந்து வந்துள்ளது. சிவாஜி கணேசனின் சொத்தை தனக்கும் தர வேண்டும், தந்தையின் சொத்தை தர முடியாது என்று அக்கா தரப்பில் பிரபு வழக்கு தொடர்ந்தார். வழக்கு நடந்து வருகிறது. இதனால் பிரபுவுக்கும் சகோதரிக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. வெளிநாட்டில் இருக்கும் குணால் மாமா தனது தாத்தாவின் சொத்தை கொடுக்கவில்லை என்ற கோபத்தில் வீட்டுக்கு வரவில்லை. அம்மா சொல்வதை கேள் என்று சொல்லி ஐஸ்வர்யாவுடன் வாழ முடியாது என்றார். எனவே சட்டப்படி அவர்கள் உறவை முறித்து கொண்டனர். பின்னர் ஐஸ்வர்யா ரெட் அசெட் என்ற பெரிய கேக் பேக்கிங் நிறுவனத்தை தொடங்கினார். ஆதியும் ஐஸ்வர்யாவும் ஏற்கனவே அறிமுகமானவர்கள். அது காதலாக மாறியது. சிறுவனுக்கு இப்போது 42 வயது. அதற்கு வாழ்க்கை தேவை என்பதால் திருமணம் நடைபெற்றது. ஐஸ்வர்யாவை விட ஆதி 9 வயது இளையவர். வயதுக்கும் அதற்கும் சம்மந்தமில்லை. இதில் யாரும் தவறாக எதுவும் சொல்லக்கூடாது. இது மனதின் பொருத்தத்தை பார்த்து உருவாக்கப்படுகிறது. இது இரண்டாவது திருமணம் என்றாலும் திருமணம் கொண்டாடப்பட்டது. இந்த திருமணம் குறித்து பிரபு பத்திரிகையாளர்களிடம் பேசவில்லை. இது உண்மையில் ஒரு காதல் திருமணம் மற்றும் ஒரு குடும்பமாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இவர்களது திருமணம் 5 நட்சத்திர ஓட்டலில் நடைபெற்றது. பொதுமக்களும் பத்திரிகைகளும் இல்லாமல் விஐபிகள் மட்டுமே கலந்து கொள்ளும் திருமணம் அது. அது புத்திசாலித்தனமாக செய்யப்பட்டது. அதனால் தான் வெளியில் இருந்து வருபவர்கள் என்றால் அவர்களின் வயது வித்தியாசம் பேசப்படுவதில்லை. கணேசனின் குடும்பத்தில் சிவாஜிக்கு பெண் குழந்தை கிடைத்ததில் ஆதிக்கு மகிழ்ச்சி. சிவாஜிக்கு கோடிக்கணக்கில் சொத்து உள்ளது. ஐஸ்வர்யாவின் முதல் திருமணத்தை தங்கைகளுக்கு கொடுக்க பிரபு தயாராக இல்லாததால் முறிந்தது.